அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஸோ SARAN TNPSC அகாடமியோட வெற்றியின் அடையாளம் ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். So first of all so எல்லாத்துக்கிட்டேயும் நான் ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன். ஸோ எதற்காக அப்படின்னா, நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். ஸோ நம்மளுடைய பேட்ச்க்கான அமௌண்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்தோன்னா பேட்சோட அமௌண்ட் இரநூறுபா அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ எதற்காக நான் இப்படி சொன்னேன் அப்படிங்கிற முழு காரணத்தை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பின்னாடி ஸோ ஜாயினிங் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய பிளானிங் அப்படின்றது தெளிவாக பக்காவாக ஸோ செட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டைப் பண்ணி ஒரே நாளில் டைப் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வா வாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் தெளிவாக ஸ்கெட்சு போட்டு வச்சுருந்தேன். ஸோ இப்படி தான் நம்ம படிக்க போகிறோம், ஸோ நம்மளுடைய மாணவர்களை இப்படி தான் கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபஸ்ட்டு ஆறு மாதம் நமக்கேற்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமும் வந்து பார்த்தோன்னா வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷம் நம்ம கையில் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? ஸோ பன்னிரெண்டு மாதங்கள் நமக்கு இருக்கின்றது. ஸோ இதில் முதல் ஆறு மாதம் ஸ்கூல் புக், அதாவது பள்ளி பாட புத்தகத்தை வந்து பார்த்தோன்னா நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கு அடிப்படை. ஸோ ஸ்கூல் புக்கை படித்தா கண்டிப்பாக நம்ம காம்படிஷனுக்குள்ளே நெருங்கிடலாம். ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் நம்ம அவுட் சோர்ஸில் எங்கெங்கெல்லாம் கவர் பண்ணோம் அப்படிங்கிறத இதே போல் உங்களுக்கு இன்னொரு ஷெடியூல் வந்து பார்த்தோன்னா நான் வந்து ரெடி பண்ணி தருவேன். ஸோ நீங்கள் இப்போ கட்டக்கூடிய இரநூறுபா தான் இந்த ஷெடியூலுக்கான ஃபீஸும். ஸோ அதுக்கப்புறம் நான் சிலபஸ் வைஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஷெடியூலுக்கான ஃபீஸும் வந்து பார்த்தோன்னா இரநூறுவா. ஸோ ஒரு முறை மட்டும் அரசு வேலை வாங்கும் வரை, சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுடைய பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஜனவரி ஒன்றாந்தேதி வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு ஜனவரி ஒன்றாந்தேதி எந்த கிழமை வந்தாலும் சரி, எந்த கிழமை வந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடியது சிக்ஸ்த்து தமிழ் நியூவு ஓல்டு, சரிங்களா? New old. So உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவேன். ஆட் பண்ணிவிட்டு ஸோ என்னைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நாள் நம்ம படிக்கக்கூடியது sixth Tamil new old book. So இதற்கான வீடியோ அப்படிங்கிற ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்தீங்கன்னா மட்டும் போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இரண்டாவது நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழ் அவுட் சோர்ஸு ஒவ்வொரு புக்காக கம்ப்ளீட் பண்ணி தரப்போகிறோம், சரிங்களா? ஸோ உதாரணத்திற்கு இளங்குமரனார் ஐயாவுடைய முதல் புத்தகம் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஷார்ட்கட்ஸ் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக தான் வரும், சரிங்களா?
அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ சிக்ஸ்த்து பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ யாருமே பயப்பட வேணாம், ரொம்ப ரொம்ப பேசிக் தான். ஈஸியாக ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன்னு போட்டு வீடியோ ஷார்ட்கட் கொடுத்து உங்களை நான் படிக்க வச்சிருவேன். ஸோ இது டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களை படிக்கக்கூடிய படிக்க வைக்கக்கூடிய ஒரு பேட்ச் அப்படின்னு தான் சொல்ல நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கப்புறம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எல்லா பாட்டுக்கான வீடியோவும் ஸோ நான் உங்களுக்கு எடுத்து ஷார்ட்கட்டாக வந்து கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள், சரிங்களா, வாரத்துக்கு ஏழு நாள். ஸோ ஒரு நாள் இதை படிக்க போகிறோம். ஸோ ரெண்டாவது நாள், ஸோ எக்ஸாம்பிளுக்கு திங்கட்கிழமை சிக்ஸ்த்துன்னு வச்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை தமிழ் அவுட் சோர்ஸ் முடிக்க போகிறோம். ஸோ புதன்கிழமை சிக்ஸ்த்து பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ வியாழக்கிழமை எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படின்னு வச்சுட்டா கூட, ஸோ வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இந்த நாலு நாள் நம்ம என்னென்ன பண்ணோமோ எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை நூறு கொஷின் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ ஒன்லி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்க்கு மட்டும்தான். ஸோ தமிழ் மீடியம் மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ நூறு கொஷின் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்சர் கீ இருக்கும். ஸோ சண்டே ஒரு நாள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு நல்லா அனலைஸ் பண்ணிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஸோ எப்போதுமே நமக்கு ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ ஏழு நாளும் கட்டாயமாக நம்மளால் படிக்க முடியாது. மாணவர்கள் உங்களாகிய உங்கள் கூட இருந்து நான் எப்படி படிப்பனோ, ஸோ உங்களுக்காக தான் இந்த பிளான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஸோ சண்டே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம ப்ராப்பராக மண்டேலேருந்து அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஷெடியூலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீக்லி த்ரீ டேஸ், ஸோ அந்த எந்த டேட் எந்த டேயில் நான் வருவேன் அப்படிங்கிறது, ஸோ என்ன டைமிங்கில் வருவேன் அப்படிங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, அதாவது என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு, ஸோ உங்களுடைய கருத்துக்கள், உங்களால் தான் நான் வந்தேன், சரிங்களா, இந்த நிலமையில் நான் இருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மூணு நாள் எப்போ அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி அந்த டைமிங்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய மாணவர்களாகிய நீங்கள், ஸோ நீங்கள் பாஸ் பண்ணணும், அந்த ஒரே ஒரு குறிக்கோளோடு தான் இந்த பேட்சை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ உங்ககிட்ட கேட்டு நான் வந்து மூணு நாள் வந்து லைவ் டெஸ்ட் வந்து, ஸோ இந்த வாரத்தில் படித்த எல்லாத்தையும் உங்கள் மைண்டில் தெளிவாக தரவாக வந்து பார்த்தோன்னா லைவ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா ஏற்றி உங்களுடைய மைண்டில் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ண வச்சுருவேன். தயவு செஞ்சு யாரும் கவலைப்படாதீங்க, என்னுடைய பேட்ச் இப்படி தான் இருக்க போகுது. ஸோ இதே போல் செகண்ட், சரிங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்த வாரம் வாரத்துக்கு ஏழு நாள் இருக்குங்களா, அதே போல் ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி அஞ்சு நாலு நாள் படிக்கிறோம். ஸோ நாலு நாள் படிக்கிறோம். ஸோ எல்சிஎம் ஹெச்எஃப்ல கவர் பண்ணாத சம்ஸ் எல்லாத்தையும் நம்ம அடுத்த வாரம் கவர் பண்ணிடுவோம். ஸோ கவர் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரிவிஷன் எடுத்துக்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூறு நூறு கொஷின் டெஸ்ட் அடிக்க போகிறோம். ஸோ அது எந்த கிழமை வந்தாலும் சரி, புதன்கிழமையாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை, ஸோ ஒவ்வொரு ஷெடியூலை பொறுத்து நமக்கு கிழமை அப்படிங்கிறது வேறுபடும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் வாரத்துக்கு மூணு நாள் ஒவ்வொரு ஷெடியூலும் வாரத்துக்கு மூணு நாள் உங்களுக்கு கூகுள் மீட்டில் வந்து பார்த்தோன்னா லைவ் இருந்தாலும் இருக்கும். ஸோ யூடியூப் சேனல்லையும் நம்மளுடைய லைவ் இருக்கும். ஸோ அது உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து வந்து பார்த்தோன்னா லைவ் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இதே போல் ஜனவரி மாதத்துக்குள்ளே நம்ம வந்து பார்த்தோன்னா ஸோ எயித்து தமிழ் நைன்த்து வரையுமே நம்ம முடிச்சிருவோம்ப்பா. நைன்த்து நியூ ஓல்டு ரெண்டுமே முடிச்சிருவோம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷனுக்கு உங்களுக்கு தனியாக பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் தான் கொஷினே அப்படி நிறைய கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி மாதம். ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து பார்த்தோன்னா போக போகுது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். பாலிட்டியை வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்பா. ஸோ எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரையும் எக்கனாமிக்ஸு ரொம்ப ரொம்ப பேசிக் தான்ப்பா. ஒரே நாளில் ஈஸியாக முடிக்கலாம். ஸோ நான் இருக்கிறேன் உங்களை படிக்க வச்சு உங்கள் கூட கடைசி வரையும் உங்கள் கையில் அரசு வேலை வாங்குற வரையும் நான் உங்கள் கூட இருக்கிறேன். ஸோ யாருமே கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ முழுமையாக உங்கள் கூட நான் இருப்பேன். முழு மனசோட நம்பிக்கையோட என்னுடைய பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் லெவன்த்து யூனிட் ஒன்று ரெண்டு. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் தான் கவர் பண்ண முடியும். லெவன்த் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம், சரிங்களா? ஸோ அதே போல் அடுத்த டாபிக் நம்ம ரேஷியோ ரேஷியோ ஸோ மேக்ஸில் ஆப்டிடியூட்டில் இருக்கக்கூடிய பதினஞ்சு மார்க் மட்டும் இப்போதைக்கு நம்ம கவர் பண்ண போகிறோம் இந்த அஞ்சு மாதத்தில். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் முடிஞ்சோடனே உங்களுக்கு ரீசனிங் பத்து டாப்பிக்கு, சரிங்களா? ஸோ பத்து டாப்பிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட மூணு மாதத்தில் நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து அதுலேயும் பத்து மார்க்கு இதுலேயும் பதினஞ்சு மார்க். ஸோ இந்த பதினஞ்சு மார்க்கு தெளிவாக நம்ம வந்து பார்த்தோன்னா அடிச்சிடணும். ஏன்னா இது school book previous year question பார்த்தாலே நம்ம வந்து பார்த்தோன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஆனால் ரீசனிங் வந்து அப்படி கிடையாது. ஸோ ரீசனிங் வந்து எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கன்னே தெரியாது. ஸோ நான் ரீசனிங்கை பொறுத்தவரையும் நம்ம பேசிக்காகவே நிறைய கொஷின் போட்டுடலாம். ஸோ அதற்காக தான் நான் வந்து பார்த்தா ரீசனிங் இதில் ஆட் பண்ணல. ஸோ ஆப்டிடியூட்டை நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரீசனிங் உங்களுக்கு மூணு மாதத்தில் நான் வந்து முடிச்சு கொடுத்துட்றேன்ப்பா, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கப்பா. ஸோ இந்த மார்ச்லேயே வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சிக்ஸ்த்து ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன், சரிங்களா? ஓல்டு எடிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம வந்து பார்த்தோன்னா கவர் பண்ண போகிறோம். So sixth old edition, eleventh twelfth ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. லெவன்த்து டுவெல்த்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலே நம்ம முடிச்சிருவோம். லெவன்த்து டுவெல்த்து இதெல்லாம் முடிச்சுட்டு சார் இப்போ எல்லாமே முடிச்சிட்டோம், ரிவிஷன் கிடையாதா அப்படின்னு கேட்பீங்க, சரிங்களா? வாரத்துக்கு ஒவ்வொரு நாள் நம்ம ஃப்ரீயாக வர்றோம், அந்த நாள் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ வீக்லி த்ரீ டேஸ் உங்களுக்கு லைவ் வருது எதுக்குன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணி விடுறதுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இடையில இடையில வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஒன் வீக் ஷெடியூலை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த வீக் ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம்ப்பா. ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது எது கேட்குறாங்களோ அது எல்லாமே ரிவிஷன் பண்ணி விட்டுருவேன். தமிழில் தொண்ணூறு ப்ளஸ் அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது கேளுங்க. ஸ்கூல் புக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் நியூவு ஓல்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். அவுட் சோர்ஸும் நான் இதோட ஆட் பண்ணிட்டேன், சரிங்களா? அவுட் சோர்ஸு கட்டாயமாக ஒரு இருபது புக்கை நான் வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். ஸோ ஒன் இயர்க்குள்ளே அவுட் சோர்ஸ் ஒரு இருபது டு முப்பது புக்கை கம்பல்சரியாக முடிச்சிடலாம். முடிச்சிட்ட பின்னாடி அவுட் சோர்ஸ்க்கு அந்த சிலபஸ் வைஸ் நான் வரும்போது அவுட் சோர்ஸ்க்கு ஒரு இருபது டெஸ்ட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணி விட்ருவேன். ஆட் பண்ணிவிட்டு அறுபது கொஷின் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்ருவேன். ஸோ தமிழில் தொண்ணூறு மார்க், ஒரு மார்க் கூட குறையக்கூடாது. ஸோ எப்படி வேணாலும் கேட்கட்டும், ஓலைச்சுவடியில் எங்கேருந்து வேணாலும் கேட்கட்டும். ஸோ எல்லாத்துக்குமே தயாராக நான் ரெடி. ஸோ நீங்கள் ரெடியா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஎன்பிஎஸ்சியில் இதுவரை கேட்டிருக்கக்கூடிய மேக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸுமே நம்ம வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணி உங்களுக்கு டெய்லியும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மார்னிங் அஞ்சு மணிக்கு மேக்ஸ் வந்து போட வைக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் கூடிய ஸ்கூல் புக் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஜிஎஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கில் எல்லா டாப்பிக்கும் நான் வந்து கவர் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஸோ தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், தமிழகத்தின் வரலாறு பண்பாடு. ஸோ இதில் தான் வந்து பார்த்தோன்னா இருபது டு முப்பது கொஷின் கேட்குறாங்க. ஸோ இது எந்த ஸ்கூல் புக்லேயுமே கிடையாது. ஸோ நைன்த்து புக்கில் கொஞ்சம் லெசன் இருக்குது. ஸோ அதை நம்ம ஹிஸ்ட்ரியிலே படிச்சிருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் நான் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணி தரேன்ப்பா. ஸோ மெட்டீரியல் ரெடி பண்ணி தரது மட்டுமல்ல, ஷார்ட்கட் வீடியோ எல்லாமே கொடுத்து உங்களுக்கு நான் அந்த unit eight nine so first சொல்லுவோம் பார்த்தியா, அது இப்போ வந்து த்ரீ ஃபோர்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு சிலபஸ் வைஸ் மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஸோ யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ என்னுடைய யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணி என்னுடைய பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்க ஒரு நாளும் யார்கிட்டையும் போயிட்டு இந்த மெட்டீரியல் கொடுங்க அந்த மெட்டீரியல் கொடுங்க என்கிட்ட கிடைக்கலன்னு சொல்லவே கூடாது. எல்லா மெட்டீரியலும் என்னோடய பேட்ச்குள்ளே கொடுத்துருவேன். ஸோ என்னுடைய ஒரே நோக்கம் உங்களுடைய பாஸ் பண்ண வைக்கணும், உங்களுடைய மார்க் ஸ்கோர் பண்ண வைக்கணும். ஸோ அதே போல் டெஸ்ட்டில் மார்க் வாங்குறவங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுவேன். ஸோ உங்கள் கூட இருந்து அதே போல் ஏன் வந்து படிக்கலன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வாட்ஸ்அப் குரூப் தான் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டனன்ஸ் அப்படிங்கிறது ரெகுலராக இருக்கும். ஒரு நாள் கூட நீங்கள் வந்து அட்டனன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் மிஸ் பண்ணாமல் அட்டனன்ஸ் போடணும். ஸோ உங்களை படிக்க வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கம், என்னுடைய ஒரே ஒரு வேலை. ஸோ அட்டனன்ஸ் ஷீட்டில் கண்டிப்பாக உங்களுடைய ரீசன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நாள் கூட படிக்கலை அப்படின்னா உங்களுடைய ரீசன் கண்டிப்பாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி ஆகணும், சரிங்களா? அதுக்கப்புறம் லைவ் ப்ராப்பராக அட்டன் பண்ணணும். ஸோ கூகுள் மீட்டில் உங்களுக்கு எப்போ வந்து டைம் கன்வென்ட்டாக இருக்கோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டு, ஸோ லைவ் அட்டன் பண்ண முடியாதவங்களுக்கும் நான் வீடியோவை க்ரியேட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவேன். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ லைவ் அட்டன் பண்ண முடியாமல் நிறைய பேர் இருப்பீங்க, பாப்பா தம்பிங்களாம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சலுகையெல்லாம் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நம்மளுடைய பேட்சில் வரும்போது தெள்ள தெளிவாக ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இது முடிச்சுட்டு பின்னாடி மூணு ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது இந்த இதில் இருக்கும். இதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் நம்ம வரும்போது அதில் ஒரு அதில் சிலபஸ் வைஸ் வரும்போது என்னென்னலாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so syllabus wise Tamil cover பண்ண போகிறோம். ஸோ தமிழ் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸும் நம்ம சிலபஸ் வைஸ் நான் மெட்டீரியல் கொடுத்துருவேன். தமிழுக்கும் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் கொடுத்துருவேன். இது எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு ஸோ ரீசனிங் ஓகேங்களா, ரீசனிங் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம சிலபஸ் வைஸ் கவர் பண்ண போகிறோம். So syllabus wise reasoning reasoning வந்து பத்து கொஷின் அதுவும் உங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அறுபது ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஆட் பண்ணிடுவேன். ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு பத்து டு இருபது ஃபுல் டெஸ்ட்டு கடைசியாக நம்ம வைக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு பின்னாடி தான் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறத வைக்க போகிறோம். ஸோ படிக்காத முன்னே போட்டோம் அப்படின்னா நிறைய கொஷின் நமக்கு தெரியாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிமோட்டிவ் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை ஒவ்வொரு நாளும் மோட்டிவேட் பண்ணி கூப்பிட்டு போகிறது தான் என்னுடைய வேலை. ஸோ எல்லாருமே டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்டு இந்தாங்க இதுதான் ஷெடியூலு, இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பிட்டேன், சென்ட் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நான் வந்து எல்லா வீடியோஸு ஷார்ட்கட்ஸு எல்லாமே உங்களுக்கு அனுப்பிவிட்டு டெய்லியும் லைவ் வச்சு லைவ் டெஸ்ட்டு வச்சு எல்லாத்தையும் எழுதி ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோன்னா யார் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க ஆன்சருக்கு எக்ஸ்பிளைனோட கொடுத்து ஸோ எல்லாத்தையும் கொடுத்து ஒரு இரநூறுபா ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில் வழி நடத்துகிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு என்னுடைய பேட்சில் சேருங்க. ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து இரநூறுவா. ஏன் அப்படின்னா ஸோ நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நூறுரூவா தான் வைக்கிற மாதிரி எனக்கு ஐடியா இருந்துச்சு. சரி ஓகே நம்ம வந்து பார்த்தோன்னா நூறுரூவாவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் வைஸ் தனியாக கொடுத்துட்டு ஸோ உங்களுக்கு out source maths syllabus wise உங்களுக்கு தனியாக கொடுக்கறதுனால ஸோ நான் வந்து ரெண்டத்தையும் சேர்த்து ஒரே முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அது இல்லாமல் தமிழ் அவுட் சோர்ஸ் வந்து பார்த்தோன்னா அவுட் சோர்ஸும் மேக்ஸுமே ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தோன்னா தமிழ் அவுட் சோர்ஸும் ஸோ மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா அறுபது கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து தர போகிறாங்க. ஸோ அதனால் அவங்க கொஷின் எடுக்கிறதுனால ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் அமௌண்ட்டு தந்து தான் ஆகணும். ஸோ அது இல்லாமல் பிரிண்டிங் காஸ்ட்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கொஷின் டைப் பண்ணுறதுக்கு பிரிண்ட் அப்படிங்கிறது ஆகும். ஸோ எல்லாமே நான் வந்து பார்த்தோன்னா பார்த்து ஸோ எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஸோ நேற்று அவர்கிட்ட கால் பண்ணி டீட்டெயிலாக பேசிட்டு பின்னாடி தான் இந்த இரநூறுவா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ தயவு செஞ்சு பணிவுடன் நான் வந்து அன்புடன் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ பயிற்சி கட்டணம் இரநூறுவா மட்டும்தான் அரசு வேலை வாங்கும் வரை. ஸோ நேற்று நூறுரூவான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இரநூறுவா சொல்கிறேன் அப்படின்னு எனக்கே மனசு ஒரு மாதிரி உறுத்திட்டு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. ஸோ என்னுடைய பேட்சில் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக என்னுடைய டெஸ்ட்டு, என்னுடைய வீடியோ, என்னுடைய கிளாஸ் உங்களுக்கு பிடிக்கலனா உங்களுடைய பணத்தை நீங்களே திருப்பி வாங்கிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நூறு சதவீதம் என் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறேன், கட்டாயமாக இந்த முறை அரசு வேலை வாங்குறது உறுதி. ஸோ என்னுடைய பேட்ச் சேர்றவங்க ஸோ அவ்வளோதான்ப்பா, டெஸ்ட்டு முடிஞ்சு வெளியே போங்க, அவ்வளோதான், ஒன் இயர் முடிஞ்சு அப்படின்னு ஒரு நாளும் நான் சொல்ல மாட்டேன். அரசு வேலை வாங்கி உங்கள் கையில் தர வரையும் ஸோ இந்த இரநூறுவா மட்டும்தான். இதுக்கப்புறம் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ரூபா கூட உங்ககிட்ட வாங்க மாட்டேன். ஸோ இதுவுமே உங்களுக்கு பரிசு தொகையாக வந்து பார்த்தோன்னா வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக எல்லாமே கேட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஸோ கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பயிற்சி இந்த ஷெடியூலை பார்த்துட்டு சொல்லுங்கள். இரநூறுபாய்க்கு இந்த ஷெடியூல் ஃபஸ்ட்டு ஒர்த்தா இல்லையான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இதுவரையும் யூடியூப்பில் இப்படி வந்து தனித்தனியாக பிரித்து யாருமே டெஸ்ட் வைக்கல, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நான் வைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ எப்போதுமே நான் செயலில் தான் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய பேட்ச் மாணவர்கள் பேட்சுக்குள்ளே வந்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பாக எவ்வளவோ செலவு பண்ணுறோம். எத்தனையோ பேட்சில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கட்டி ஏமாந்துருப்பீங்க. ஸோ படிக்காமல் கூட வந்திருப்பீங்க. ஆனால் ஒரு இரநூறுபா கட்டி கண்டிப்பாக ரெண்டாயிரம் கட்டினா கூட அந்த அளவுக்கு கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. ஸோ என் மேலே முழு நம்பிக்கையோடு சொல்கிறேன், கண்டிப்பாக நூறு சதவீதம் அசூரன்ஸ் நான் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ அதற்காக தான் பேட்சோட பேரே வந்து பார்த்தோன்னா வெற்றியின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பேமெண்ட் வந்து எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ வீடியோ எல்லோரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இப்போதும் சொல்கிறேன், நூறு சதவீதம் என் மேலே நம்பிக்கை இருந்து கண்டிப்பாக இந்த பேட்சில் சேர்ந்தால் நம்ம அரசு வேலை வாங்கிரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஸோ இந்த பேட்சில் சேருங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இரநூறுவா, சரிங்களா? அரசு வேலை வாங்கும் வரை. So Google Pay, Paytm, PhonePe, so இதை மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா என்னுடைய நம்பரை வந்து பார்த்தோன்னா நீங்கள் சர்ச் அப்படின்னு இருக்கும் கூகுள் பேயில் போயிட்டு so six three seven four five one eight five nine two. So இது என்னோடய பர்சனல் நம்பர். ஸோ இந்த நம்பர் தான் வந்து பார்த்தோன்னா ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் இதுதான், பேடிஎம் நம்பரும் இதுதான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் இரநூறுவா சென்ட் பண்ணிட்ட பின்னாடி ஸோ ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தோன்னா எடுக்க முடியாது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தோன்னா ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே. ஸோ அதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி என்னுடைய நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரண் டிஎன்பிஎஸ்சி சார்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிட்ட பின்னாடி என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணிட்ட பின்னாடி ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்குள்ளே கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து பார்த்தோன்னா நான் அனுப்பிடுவேன், சரிங்களா? அனுப்பிட்ட பின்னாடி நான் இங்கே நீங்கள் ஃப்ரீயாக வந்து பார்த்தோன்னா ஷெடியூல் நான் சொன்னதை வந்து பார்த்தோன்னா நீங்கள் படிச்சுக்கிட்டு இருங்க. ஸோ ஜனவரி ஒன்றாந்தேதி தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பேட்ச் அப்படிங்கிறது ஷெடியூல் வந்து பார்த்தோன்னா கொண்டு போக போகிறோம். ஸோ அது வரையும் பேமெண்ட் வந்து பாத் பார்த்தீங்கன்னா ஸோ இன்னையிலேருந்து ஸோ டிசம்பர் ஆறு இன்னையிலேருந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இரநூறுவா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு இருபது டு இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் அந்த இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரோடு போட்டு ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி உங்களோட நேம் எல்லாத்தையும் நான் டைப் பண்ணி வச்சுக்குவேன், சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், இது பர்சனல் நம்பர்ப்பா, யாருமே இதுக்கு வந்து கால் பண்ணாதீங்க. ஸோ தயவு செஞ்சு பணிவுடன் அன்புடன் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா டெலகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் இப்போ அனுப்பிடுங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் நூறு சதவீதம் அனுப்பி விட்ருங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்ட பின்னாடி தயவு செஞ்சு யாரும் வந்து பார்த்தோன்னா அடுத்தது ரிப்ளை எப்போ பேட்ச் அதை பற்றி எதுவுமே கேட்காதீங்க. எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு என்ன தேவையோ அது எனக்கு தெரியும்பா, எல்லா விஷயத்தையும் நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா மறைச்சி எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஸோ எல்லா விஷயத்தையும் நான் வந்து பார்த்தோன்னா சொல்லிடுறேன். ஸோ யாரும் கால் மட்டும் பண்ணாதீங்க, சரிங்களா? நிறைய பேர் கால் பண்ணீங்க அப்படின்னா அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. கட்டாயமாக நான் வந்து பார்த்தோன்னா ஒரு நாளுக்குள்ளே பார்த்துட்டு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ என்னுடைய மொபைல் நம்பர் இதுதான், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான்ப்பா, six three seven four five one eight five nine two. So Google Pay ஃபோன்பேயில் வந்து பார்த்தீங்கன்னா சரண் டிஎன்பிஎஸ்சின்னு இருக்கும். ஸோ பேடிஎம்மில் மட்டும் சரண் குணசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ என்னுடைய அப்பா பேர் வரும். ஸோ சரண் குணசேகரன் இருக்கும். ஸோ சரண், ஸோ என்னுடைய டிபி இருக்கும். ஸோ என்னுடைய டிபியை பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ சென்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? யாரும் வந்து பார்த்தோன்னா சரண் குணசேகரன் அப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் வேறு நம்பர் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். ஸோ அது என்னோட அப்பா பேர் தான், சரண் குணசேகரன் அப்படிங்கிற நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கூகுள் பேல அனுப்புகிறவங்க சரண் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது வரும். ஸோ என்னோட டிபி வந்து பார்த்தோன்னா எல்லா இதுலேயும் வந்து பார்த்தோன்னா ஷோ ஆகும். ஸோ நீங்கள் Google Pay, PhonePe, Paytm, so இது எதில் வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணி வேணாலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை சார் எனக்கு அதை சர்ச் பண்ண முடியல அப்படின்னா ஸோ இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கூகுள் பேயில் போயிட்டு ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே டைரெக்டாக போகும். ஸோ அதில் நீங்கள் இரநூறுவா அப்படிங்கிறத நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் சென்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நோட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் அமௌண்ட் வந்துருச்சான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு முழு மனசோட அரசு வேலை வாங்கிறோம் நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பேட்சில் சேருங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது அதுதான், எல்லாரும் மாதிரியும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வாங்கி ஸோ மாணவனை வந்து பார்த்தோன்னா ஏமாத்துகிற ஒரு நோக்கம் எனக்கு கிடையாது. எப்போதும் என்னோட மாணவர்களுக்கு குறைவான கட்டணத்தில் நிறைவான பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். ஸோ இந்த இரநூறுவா பயிற்சியில் கண்டிப்பாக ஒரு வெற்றியின் அடையாளமாக இந்த பேட்ச் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே இரநூறுபா கட்டிட்டு என்னுடைய பேட்சில் திருப்தி இல்லை அப்படின்னா அந்த அமௌண்ட்டு நீங்களே வாங்கிக்கோங்க. ஸோ ஒருபோதும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வராது. ஏன்னா ஸோ டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு நான் வந்து பார்த்தோன்னா உழைக்க போகிறேன். ஸோ என்னுடைய பேட்ச் மாணவர்களுக்காக பல மடங்கு நான் உழைக்க தயாராக இருக்கேன். ஸோ என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என்னை பற்றி முழு மனசோட ஸோ முழுமையாக வந்து தெரியும். ஸோ கடைசியாக வந்து எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நபர் ஸோ அப்துல் கலாம் ஐயாவுடைய கோட்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ எப்போதும் காரணங்களை அடுக்குபவன் வாழ்வில் ஒரு நாளும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. ஸோ எந்த ஒரு காரணமும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா என்னால் கட்ட முடியலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு வாரம் நம்ம டீ குடிக்கிற காசு தான். ஸோ ஒரு இரநூறுபா. ஸோ மிகச்சிறிய சிறிய தொகை தான் இது வந்து பார்த்தோன்னா. ஸோ என்னை பொறுத்தவரையும் உங்கள் இடத்துல இருந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ இரநூறுவா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ இரநூறுவாயில் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் நூறு சதவீதம் நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன்ப்பா. இதுக்கு மேலே நான் வந்து சொல்ல விரும்பலை. ஸோ செயல் மட்டுமே வெற்றி. ஸோ என்னுடைய பேட்ச் மாணவர்களுக்கு நான் செயலில் காட்டணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்றேன். ஸோ கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். ஸோ எப்போதுமே கஷ்டம் வரும்போது நம்ம கண்ணை மூடிடக்கூடாது. ஸோ கண்ணை திறந்து வெளியே வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தோன்னா வென்று விடலாம். ஸோ டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நபர் எனக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஷெடியூலை ஃபுல்லாக பார்த்துட்டு முழு மனசோட உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா இரநூறுபா என்னுடைய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூலியமாக சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ குரூப் க்ரியேட் பண்ணி அந்த குரூப்பில் வந்து பார்த்தோன்னா நான் உங்களை வந்து பார்த்தோன்னா ஆட் பண்ணிடுவேன். ஸோ வருங்கால அரசு அதிகாரிகள் உங்கள் அனைவருக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டிருந்த எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ என்னை பொறுத்தவரையும் ஆயிரம் பேர் லட்சம் பேர் வரணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. ஸோ என்னை நம்பி நூறு நபர்கள் வந்தாலும் அந்த நூறு நபர்களையும் பாஸ் பண்ணி சரித்திரம் படைக்கணும். சரித்திரம் படைக்க வைக்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தயாராக இருங்கள். ஸோ ஆறு மாதம் முடிச்சுட்டு சிலபஸ் வைஸ் கொடுக்குற அந்த இதில் உங்களுக்கு சயின்ஸ் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணிடுவேன். ஸோ சயின்ஸு அப்படி ஆட் பண்ண முடியலனாலும் தனியாக என் பேட்ச் மாணவர்களுக்கு வீடியோஸ் எது எது முக்கியமோ அதை நான் அப்லோட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி நான் இதில் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஏன் அப்படின்னா நம்ம படிக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் கட்டாயமாக வராது அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாப் தான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எடுப்பாங்க. ஸோ நம்ம என்ன தான் இங்கே படித்தாலும் அங்கே கேட்குற இங்கே படிக்கிறது ஒன்று அங்கே கேட்குறது ஒன்று தான் இருக்கும். ஸோ மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் ஒவ்வொரு மந்த்தும் ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவேன். ஸோ அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூலில் ஆட் பண்ணல. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ். அதுக்கப்புறம் டெய்லியும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முக்கியமான நியூஸ், ஒவ்வொரு நாளும் முக்கியமான நியூஸ் வந்து பார்த்தோன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். ஸோ சென்ட் பண்ணிட்ட பின்னாடி டெய்லியும் நியூஸ் பேப்பர், தினமணி பேப்பரை வாங்கி படிங்க. ஸோ இந்த பேட்ச் உங்களுக்கு முழு மனசோட ஈடுபாடு இருந்தால் மட்டும் சேருங்க. இல்லைன்னா யூடியூப் சேனலில் லட்சக்கணக்கான பேர் மாணவர்களை ஏமாற்றி பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஷெடியூல்லாம் பாருங்கள். அது ஒர்த்தபுளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சேனலில் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து கூட நீங்கள் படிங்க.
கண்டிப்பாக இதில் சேரும் அனைத்து மாணவர்களும் கண்டிப்பாக அரசு வேலையோடு தான் செல்வார்கள். அதற்கு முழு மனசோட நூறு சதவீதம் நம்பிக்கையை நான் தருகிறேன். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாரையும் வருக வருக என்று SARAN T N P S C வெற்றியின் அடையாளம் ஸோ சரித்திரம் படைக்க உங்களை அழைக்கிறேன். வாருங்கள், என்னுடன் நீங்களும் சேர்ந்து பயணிங்கள். ஸோ அரசு அதிகாரியாவது நூறு சதவீதம் உறுதி. ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.